அமெரிக்கா தொடர்ந்து இந்தியா மேல இந்த வரியை வந்து உயர்த்தி ஒரு போர் வந்து தொடங்குச்சு. சரி, இந்தியாவோட நிப்பாட்டுச்சா அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, இந்த அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து இப்ப என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, சைனா, ரஷ்யா, சீனா இந்த மாதிரி எல்லா நாடுகள் மேலேயுமே வரிகளை வந்து, அதாவது இன்னொரு நாட்டுல இருந்து அந்த நாட்டுக்கு இம்போர்ட் பண்ணக்கூடிய அந்த வரியை வந்து உயர்த்திக்கிட்டே இருக்காரு. சோ இதனால என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ உலகம் ஃபுல்லாவே இந்த ஒரு விஷயத்தை தான் மக்கள் வந்து அதிகமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது அரசியலையே திருப்பி போடக்கூடிய லெவல்ல ஒரு விஷயங்கள் வந்து நடக்க போகுது. இப்ப என்ன ஆச்சு இந்த பிரச்சனை எல்லாம் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, அமெரிக்கா இந்தியா நல்ல நட்பு நாடுகளா இருந்துச்சு. இந்த வரியை உயர்த்தினால இப்ப சின்னதா ஒரு பிரச்சனை வந்து அமெரிக்கா தனியா போயிருச்சு. இந்தியா, ரஷ்யா, சீனா இந்த மூணு நாடுகளும் இப்ப ஒன்னா வந்து கை கோர்த்துக்கிட்டாங்க. மூணு நாடுகளும் இப்படி, அதாவது நம்ம ட்ரம்ப் மோடி அவர்கள் வந்து எந்த மாதிரி போஸ்ட் வந்து இப்ப வந்து வெளியே விட்டுருக்காரு அப்படின்னா, இந்த சைடு நம்ம சீனா அதிபரோட கையை பிடிச்சுக்கிட்டு இந்த பக்கம் ரஷ்ய அதிபரோட கையை பிடிச்சுக்கிட்டு ஃப்ரெண்ட்ஷிப்பா மெயின்டைன் பண்ணிட்டாங்க. எதுக்காக தொடர்ந்து இந்த அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து இந்தியா மேல வரியை வந்து அதிகரிச்சாரு அப்படின்னு நம்மளுக்கு ஒரு கேள்வி வரலாம். இதுக்கான மெயின் காரணமே என்ன அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரஷ்யாவும் இந்தியாவும் கொஞ்சம் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை லைட்டா பில்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. சோ ட்ரம்ப் வந்து கோவப்பட்டு என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, நான் ரஷ்யாக்காரன்டா பேச மாட்டேன், எனக்கும் அவனுக்கும் ஆல்ரெடி ஒரு சண்டை போய்கிட்டு இருக்கு, நீ எப்படி அவனோட போய் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்ற ஒரு கோபத்துல, ஒரு வன்மத்துல, அப்படின்னு ஒரு சுயநல நோக்கத்துல டொனால்ட் ட்ரம்ப் வந்து என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, நீ ரஷ்யாவோட பேசல, இந்தா உனக்கு வரியை உயர்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியால இருந்து என்னென்ன பொருட்கள் அமெரிக்காவுக்கு இம்போர்ட் பண்றோமோ அந்த பொருட்களுக்கு ஃபுல்லா வரியை உயர்த்திட்டாரு. சோ இப்படி வரியை உயர்த்தினதுனால மிக பெரிய அளவுல இந்தியா வந்து இப்ப பாதிக்கப்பட்டுருச்சு. அதிகமா நம்ம இந்தியா வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, ரஷ்யா அமெரிக்காவுக்கு இம்போர்ட் பண்ணக்கூடிய பொருட்கள் என்ன என்ன அப்படின்னா ஜெனரிக் மருந்துகள். இந்த மருந்துகளோட விலையை வந்து அதிகப்படுத்தினாங்க. முக்கியமா டெக்ஸ்டைல்ஸ் சம்பந்தமான துணி, அதாவது ஆடை ஆடை உற்பத்தியில அதிகமா உற்பத்தி இந்தியாவில உற்பத்தி பண்ணி நம்ம வந்து அமெரிக்காவுக்கு அனுப்புவோம். சோ இப்படி அதுக்கான டாக்ஸையும் உயர்த்தினதுனால அங்க வந்து அங்க வந்து பொருட்கள் நம்ம இந்திய ஆடைகளை வந்து மக்கள் வந்து வாங்க யோசிக்கிறாங்க. வரிகளை உயர்த்தினால விலைவாசி வந்து உயர்ந்துருச்சு. அதனால அங்க இருந்து நம்மள்ட்ட வாங்குறாங்களா அமெரிக்காக்காரங்க, அவங்களே நம்ம கிட்ட வாங்காதனால இங்க உற்பத்தி குறைஞ்சு நேத்து திருப்பூர்ல கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேல தொழிலாளிகள் வந்து வேலை இல்லாம வெளியே அனுப்பப்பட்டுட்டாங்க. இதுதான் முதல் அடி. நிறைய பேரு வந்து என்னென்னமோ நினைச்சிட்டு இருக்கலாம், என்னடா ஏதோ அமெரிக்காரன் ட்ரம்ப் வந்து வரியை உயர்த்திட்டான்னு சொல்றதுக்காக இந்தியால என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு. இந்த மாதிரிதான் பிரச்சனை வரும். அது மட்டும் இல்லாம இந்த ஜெனரிக் மருந்துகள் வந்து நம்ம தயாரிச்சு அமெரிக்காவுக்கு இம்போர்ட் பண்றோம்னு சொல்றாங்கல்ல, அதுல மட்டுமே வருஷத்துக்கு வந்து ஏழு பில்லியன் இன்கம் வந்து இந்தியாவுக்கு வந்துகிட்டு இருந்துச்சு. சோ ட்ரம்ப் இப்படி வரியை உயர்த்தினால இதுல மிகப்பெரிய ஒரு அடி விழுகும் இந்தியாவுக்கு. இந்த ஏழு பில்லியன் இன்கம் வந்து ஒரு ஒரு வருஷமும் வரக்கூடிய ஏழு பில்லியன் இன்கம்ல வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாம டிசிஎஸ், விப்ரோ இதுல இருந்தும் நிறைய பேர் இனிமே வேலை இல்லாம வெளியே அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. சரி, நம்ம இந்தியாக்காரனோட இந்த பிரச்சனையை முடிச்சுட்டானா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ட்ரம்ப் வந்து இதோட முடிக்காம போய் சைனாக்காரன்ட்டையும் சண்டை இழுத்துட்டாரு. எதுக்காக அப்படின்னா, ரஷ்யாவும் சைனாவும் கொஞ்சம் இப்ப ரிலேஷன்ஷிப்ல மெயின்டைன் பண்றாங்கல்ல. சோ ரஷ்யாக்காரன் வந்து நம்மள்ட்ட ரஷ்யாக்காரனா ஃபர்ஸ்ட் அமெரிக்காவுக்கு பிடிக்காது. நம்ம ரஷ்யாவோட பேசினதுனால ஃபர்ஸ்ட் நம்மளோட வரியை உயர்த்தினாரு. அடுத்து சைனாவும் பேசிருச்சு, அதனால சைனாவோட வரியையும் உயர்த்திட்டாரு. அதாவது சைனால இருந்து எந்தெந்த பொருட்கள் அதிகமா இம்போர்ட் பண்ணுவாங்க அமெரிக்காவுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐபோனோட உதிரி பாகங்கள், அது மட்டும் இல்லாம டாய்ஸ், பிளாஸ்டிக், பொம்மை ஐட்டம், இந்த மாதிரிலாம் நிறைய வந்து அமெரிக்காவுக்கு இம்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை ஃபுல்லாவே டோட்டலா வந்து கட் ஆஃப் பண்ணிட்டாரு நம்ம டொனால்ட் ட்ரம்ப். அதுக்கான வரியும் ஃபுல்லா அப்படியே தாறுமாறா உயர்த்திட்டாரு. ஆக்சுவலா ட்ரம்ப் வந்து எந்த மாதிரி ஒரு நோக்கத்தோட இந்தியாவுக்கு வந்த இது பிரதம பிரதமர் ஆனாரு, அந்த நாட்டோட பிரதமர் ஆனார் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அமெரிக்கா மக்களுக்கு மட்டும்தான் நான் முன்னுரிமை கொடுக்க போறேன் அப்படின்ற ஒரு பொய் பிரச்சாரத்தை பண்ணி அமெரிக்கால வந்து நிறைய இந்தியர்கள் வேலை பாக்குறாங்க, அவங்கள ஃபுல்லா நான் வெளியே அனுப்பிட்டு, அமெரிக்கால நிறைய இந்தியன் கம்பெனிஸ் இருக்கு, அவங்கள ஃபுல்லா நான் வெளியே அனுப்பிட்டு அமெரிக்கா மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு இதனால போகுது, அதனால அவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமெரிக்க மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கணும் அப்படின்ற ஒரு அரசியல் நோக்கத்தினால இந்த மாதிரி அமெரிக்க மக்களுக்கு மட்டும்தான் முன்னுரிமை கொடுக்க போறேன் அப்படின்ற ஒரு நோக்கத்துல வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணாரு. சோ ஆட்சிக்கு வந்ததுமே அவர் அந்த விஷயத்தை பூரா கரெக்டா பண்ணிட்டாரு. அமெரிக்க மக்கள் வந்து ஆஹ் வேலை இல்லாம நிறைய பேர் தர்றாங்க, அதிகமா வந்து இங்க உள்ள ஐடி வேலைகள் எல்லாமே நான் இந்தியா தான் அதிகமா எடுத்து பாக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஃபர்ஸ்ட் கட் பண்ணாரு. அதையும் தாண்டி நீ இது இந்தியாவோட தான் லிங்க்ல இருந்து அமெரிக்காவோட உள்ள ஐடி வேலைகள் ஃபுல்லா அவங்கள்ட்ட கொடுத்த அப்படின்னா நீ உன் கம்பெனி தூக்கிட்டு இந்தியாவுக்கே ஓடி போயிரு அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ இது மாதிரி அதுல அதுக்கு அடுத்து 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 நம்மளையும் பாய்ச்சிக்கிட்டாரு. உம் சீனாவோடய சண்டை, ரஷ்யாவோடய சண்டை, இந்த மாதிரி தொடர்ந்து சண்டை போறனால இப்ப இந்தியா, ரஷ்யா, சீனா மூணு நாடுகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இவன் வந்து ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்கான், இனிமே நம்ம இவனை டிபெண்ட் பண்ணி இருந்தோம்னா நம்ம வந்து அதிக அளவுல லாஸ் ஆகும். சோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட இந்த இம்போர்ட் ஐட்டம் இதனால் வர அமெரிக்காவுக்கு அனுப்பிட்டு இருந்தோம்ல, இனிமே அவனுக்கு அனுப்ப வேணாம். அங்கேதான் ஆட்டோமேட்டிக்கா நம்ம வரியை உயர்த்தவுமே அங்க வந்து யாருமே அங்க வந்து அமெரிக்க மக்கள் வாங்க மாட்டாங்க நம்மளோட பொருளை, ஏன்னா விலைவாசி உயர்ந்ததுனால. சோ என்ன பண்றேன் அப்படின்னா, நம்ம வந்து தாய்லாந்து, இந்தோனேஷியா இந்த மாதிரி நாடுகள்ல நம்மளோட ப்ராடக்ட்ஸை ஃபுல்லா போய் புஷ் பண்ணுவோம். அங்கே நம்மளோட ஒரு புது மார்க்கெட்டை பில்ட் பண்ணுவோம், அதிகமான அதிகமா நம்ம அந்த நாடுகளுக்கு இம்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூன்று தலைவர்களும் பேசிட்டாங்க. அதாவது இந்தியா, ரஷ்யா, சீனா மூணு தலைவர்களும் பேசிட்டாங்க. சோ இப்போ உலகம் ஃபுல்லாவே இந்த ஒரு டாபிக் தான் அதிகமா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. சோ டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, இந்த உலகத்துல உள்ள ஃபுல்லா நான் சொல்றதான் கேட்கணும், முக்கியமா இந்தியா நான் சொல்றதான் கேட்கணும், அப்படி சொல்றதை கேட்கலன்னா நான் இப்படிதான் வரியை உயர்த்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டமணிக்கு இருக்கிற எல்லா நாடுகளையுமே தொடர்ந்து வந்து அமெரிக்கா வந்து பகைச்சுக்கிட்டே இருக்கு. சோ இவர் இப்படி வரியெல்லாம் உயர்த்தினது அமெரிக்க மக்களுக்கு சாதகமா முடியுமா, பாதகமா முடியுமா, இந்திய மக்களுக்கு சாதகமா முடியுமா, பாதகமா முடியுமா அப்படின்றது இப்ப உடனே தெரியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தெரியவே தெரியாது. ஏன்னா இப்பதானே இம்போர்ட் வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. இனிமே கொஞ்சம் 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 கொஞ்சமா தான் அதாவது இன்னும் ரெண்டு மாசம் மூணு மாசம் போக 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 தான் இந்த வரியை உயர்த்தினதுக்கான ஒரு பக்க விளைவுகளை அமெரிக்கா சந்திக்குதா, ரஷ்யா சந்திக்குதா, சீனா சந்திக்குதா, இல்ல இந்தியா சந்திக்குதா, இதுல எந்த நாடு ரொம்ப அளவுக்கு அதிகமா பிரச்சனைகளை சந்திக்க போகுது அப்படின்றது இனிமேதான் கொஞ்சம் கொஞ்சமா தெரியும். இதுல முக்கியமா மெயினா அடி வாங்கக்கூடிய நாடு எந்த நாடா இருக்கும் அப்படின்றது எனக்கு தோணுது அப்படின்னா, கிட்டத்தட்ட ஐபோன் உதிரி பாகங்கள்ல இருந்து, ஆட்டோ ஸ்பேர்ஸ்ல இருந்து, டாய்ஸ்ல பொம்மைகள்ல இருந்து, பிளாஸ்டிக் ஐட்டத்துல இருந்து அமெரிக்காவுக்கு அதிகமா இம்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும் கிட்டத்தட்ட எழுநூறு மில்லியன் வந்து இம்போர்ட் பண்ணியிருக்காங்க சைனா. சோ இந்த சைனா தான் மிகப்பெரிய அளவுல பாதிப்பை வந்து தழுவ போகுது அப்படின்றது எனக்கு வந்து என்னோட பர்சனலான ஒரு ஒப்பீனியன், என்னோட ஃபீல். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒருவேளை இந்த வரியை பத்திலாம் எனக்கு அதிகமா தெரியாது தீரா, நீ சொன்னது எனக்கு கொஞ்சம் புரியல அப்படின்னா என்னோட இன்னும் சூப்பரா எக்ஸ்பிளைன் பண்ணவும் நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்க, அதெல்லாம் நீங்க போய் பாருங்க, உங்களுக்கு இன்னும் கிளீனா கிளீனா டீட்டெயிலா தெரியும். சிம்பிளா உங்களுக்கு இப்ப ஒரே வார்த்தையில சொல்றேன், ரஷ்யாக்காரன் இந்தியாக்காரன் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டான். சோ இது வந்து அமெரிக்காவுக்கு பிடிக்கல, அதனால அமெரிக்கா வரியை உயர்த்துச்சு. சோ இப்படி வரியை உயர்த்தினதுனால இந்தியா கொஞ்சம் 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 கொஞ்சமா அடி வாங்கிட்டு இருக்கு. சோ இப்படி இந்தியாவை மட்டும் பகைச்சுக்கிருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்கா இந்தியாவை மட்டும் பகைச்சுக்கிறாம ரஷ்யா, சீனா அந்த மாதிரி மூணு நாடுகளை பகைச்சுக்கிருச்சு. சோ இந்த மூணு நாடோட இம்போர்ட்டுமே அமெரிக்கால இப்ப ரொம்பவே கம்மியாயிடுச்சு. அதனால இந்த மூணு நாடுகளும் சேர்ந்து தாய்லாந்து, ஆஹ் இந்தோனேஷியா இந்த மாதிரி மத்திய நாடுகளை நம்மளோட ப்ராடக்ட்ஸை கொண்டு போய் சேர்க்கலாம், புது மார்க்கெட்டை பில்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு நாடுகளோட தலைவர்களும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதுதான் பிரச்சனை, வேற ஒரு பிரச்சனை இல்ல. நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த வீடியோ பத்தி அப்படின்ற இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னும் சூப்பரான வீடியோ வந்து பாக்குறேன். Tata, bye bye, see you. மறக்காம இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய ஷேர் பண்ணுங்க. Tata, bye bye, see you.